cuddalore மாவட்டம் பண்ருட்டி அருகே வேனை வழிமறித்து ஓட்டுநர் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவத்தூரைச் சேர்ந்த பாலாஜி வேனில் பண்ருட்டியில் இருந்து அங்குச்செட்டிப்பாளையம் வழியாக சென்றபோது அந்த சாலையில் மதுபோதையில் இருந்த 2 பேர் ஆட்டோவை சாலையின் குறுக்கே நிறுத்திவிட்டு தகராறு செய்துள்ளனர். தட்டி கேட்ட பாலாஜியை 2 பேரும் சரமாரியாக தாக்கி வேன் கண்ணாடியையும் உடைத்துள்ளனர். பலத்த காயமடைந்த பாலாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து உறவினர்களும் ஊர் மக்களும் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி அங்கு சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதால் போராட்டம் கைவிடப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.